Peacemakers of Christo.
உன்னுடைய துக்கத்திலிருந்து உன்னை யாராவது எழுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் 5வது வசனத்திலே, அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள். உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய் கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, அந்த பெண்மணிகள் அங்கே துக்கத்தோடு இருந்தார்கள் ஐயா, வருத்தத்தோடு இருந்தார்கள் ஐயா, பலனில்லாமல் இருந்தார்கள் ஐயா, கண்ணீரோடு இருந்தார்கள் ஐயா, கவலையோடு இருந்தார்கள் ஐயா, பாரத்தோடு இருந்தார்கள் ஐயா. யாரை பார்க்கணும்னு ஆண்டவரே அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, அதே போல இன்று எத்தனையோ பிள்ளைகள் துக்கத்தோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். அந்த பெண்மணிகளை போல, கல்லறையில் இருந்ததை போல இந்த பிள்ளைகளுடைய வாழ்வும் கல்லறையில் இருப்பதை போல காண்கிறப்படுகிறது சுவாமி. ஆம் ஆண்டவரே, எங்களுக்குள்ளாய் வருத்தங்கள் சுவாமி, கவலைகள் ஆண்டவரே, கண்ணீர்கள் ஐயா, பாரங்கள் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறோம் ஐயா, கைத்தில் தொங்கிக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆமா ஆண்டவரே, எங்களுக்கு ஆதரவு யாரும் இல்லை, அரவணைப்பார் யாரும் இல்லை சாமி. அந்நாளிலே நீர் இல்லை என்ற அந்த பெண்மணிகள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். நீர் மரித்து போய்விட்டீர் என்று நினைத்தார்கள் ஐயா. அதே போல இன்று என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நான் வருத்தத்திற்குள்ளாய் இருக்கிறேன் ஐயா. என்னுடைய உள்ளம் ஆள் துயருக்குள்ளாய் சென்றிருக்கிறது ஐயா. ஆண்டவரே, என்னுடைய உள்ளம் பாதாளத்திற்குள்ளாய் சென்றிருக்கிறது ஆண்டவரே. எனக்குள்ளாய் பதட்டங்களாக இருக்கிறது ஐயா. ஐயோ, இது நடக்குமா நடக்காதா? நான் கடனை அடைப்பேனா அடைக்க மாட்டேனா? எனக்கு புள்ள பிறக்குமா பிறக்காதா? ஐயோ, இருள் அடைந்து கிடக்கிறதே, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? தெய்வமே, நான் நம்பினவர்கள் மரித்து போய் விட்டார்களே, ஐயோ, என்னையுமே என் வாழ்க்கை முன்னேறுமா? நான் நல்லபடியாக வாழ முடியுமா? ஐயோ, என் கணவன் மாறுவானா? அவனுக்கு ஏன் மாற்றங்களே வரமாட்டேங்குது? குடிகார கணவனாக இருக்கிறானே, ஐயோ, அவன் புத்தி இல்லாமல் இருக்கிறானே, அடங்காமல் இருக்கிறானே, அடிதடி சண்டைக்கு போகிறானே, ஐயோ, பொழைக்க தெரியலையே, வேலைக்கு போக மாட்டேங்கிறானே, சோம்பேறியாக இருக்கிறானே, பொய் சொல்லுகிறானே, நடிக்கிறானே, தகாத உறவு வைத்திருக்கிறானே, தெய்வமே, என்னுடைய வாழ்க்கை மாறுமா ஆண்டவரே? அப்பா, இது நடக்குமா சுவாமி? அந்த இரண்டு ஸ்திரீகளும் ஆண்டவரே கண்ணீரோடு இருந்தார்கள் ஐயா, கல்லறைக்குள் இருந்தார்கள் ஐயா. அதே போல இன்று எத்தனையோ பிள்ளைகள் கல்லறைக்குள்ளா இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என் மகன் மாறுவானா, மாற மாட்டானா? அவன் நல்லா படிப்பானா? அவன் நல்லா பேசுவானா? அவனுக்கு நல்ல உடல் சுகம் வருமா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் என் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேனா? ஐயோ இல்ல என் பிள்ளைய சமாதிக்கு கூட்டிட்டு போவேனா? ஆண்டவரே, நான் ஆதரவற்று கிடக்கிறேன் ஐயா, கல்லறைக்குள் கிடக்கிறேன் சாமி. அப்பா தெய்வமே, என் மகளுக்கு குழந்தை பிறக்குமா? ஐயோ குழந்தை பிறந்தத அவளை தாங்க முடியுமா? ஆண்டவரே, அவ கர்ப்பப்பை இறங்கி இருக்குதுன்னு சொல்றாங்களே, யூட்ரஸ் பிரச்சனைன்னு சொல்றாங்களே, கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்றாங்களே, விந்துக்கள் சரியா இல்லைன்னு சொல்றாங்களே ஆண்டவரே, ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்களே, சரியா பீரியட் போக மாட்டேங்குதே, ஐயோ நெஞ்சு வலிக்குதே, ஐயோ ஆஸ்மா என்று சொல்லுகிறார்களே, தைராய்டு பிரச்சனை இருக்குதே, ஐயோ தெய்வமே, இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வீணா போதே ஆண்டவரே, என் மகளுக்கு வாழ்க்கை கிடைக்குமா? நான் கல்லறைக்குள் இருப்பதை போல கண்ணீரோடு இருக்கிறேன் ஐயா. தெய்வமே, என் வாழ்க்கை மாறுமா சாமி? ராஜாதி ராஜாவே, அப்பா, அந்த ஸ்திரீகளுக்கு நீர் ஓடி வந்து சொன்னீரே ஐயா, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று ஆண்டவரே. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனையோ பிரேதங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே வாழ்வு இருந்தும் மரித்து போய் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. கணவனாக மரித்து போய் கிடக்கிறான் ஐயா ஆண்டவரே, மனைவியாக இவள் மரித்து போய் கிடக்கிறாள், துக்கத்தில் இருக்கிறாள், வேதனையில் இருக்கிறாள், மன கஷ்டத்தில் இருக்கிறாள், மன பாரத்தில் இருக்கிறாள், யாரும் இல்லாமல் இருக்கிறாள், அடி வாங்கி கிடக்கிறாள் ஆண்டவரே, அவமானப்பட்டு கிடக்கிறாளே ஐயா. தெய்வமே, இவளை ரட்சிப்பீரா ஆண்டவரே. ஏசப்பா, இந்த மகனை மகளை பாருங்க ஆண்டவரே, வாழ்க்கையில ஓடி ஓடி உழைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா உடம்பு ஆண்டவரே எனக்கு ஒத்துழைப்பது இல்லை சுவாமி. ஆண்டவரே, எனக்கு கடன் பயங்கரமா இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல் ஆண்டவரே, மன பாரம் ஐயா, மன பதட்டம் ஆண்டவரே, மன பயம் ஐயா. இதை என்னால செய்ய முடியுமா? இனிமேல் இதை என்னால எந்திரிக்க முடியுமா என்று ஒவ்வொரு மகனும் மகளும் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிறார்கள் சுவாமி. தேவனே, அன்று நீ சொன்னே மரித்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளும் மரித்திருக்கிறார்கள். உம் பிள்ளைகளாக, கிறிஸ்தவ பிள்ளைகளாக, உம்மை நம்பினவர்களாக, உம் மீது விசுவாசம் கொண்டவர்களாக மரித்து போய் கிடக்கிறார்கள். எழுப்புங்க ஆண்டவரே, எழுப்புங்க ஐயா, உயிருடன் எழுப்புங்க ஆண்டவரே. இந்நாள் வரை இருளில் வாழ்ந்த அந்த பிள்ளைகள் ஒளியை காணட்டும் ஐயா. இந்நாள் வரை கண்ணீரில் வாழ்ந்த பிள்ளைகள் சந்தோஷத்தை காணட்டும் ஆண்டவரே, மீட்பை காணட்டும் ஐயா.
ஆண்டவரே, வழி இல்லாமல் தவித்த இந்த பிள்ளைகள் வழியை காணட்டும் ஆண்டவரே. ஆயர் இல்லாமல் தவித்த இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஆயராக நீங்க வாங்க ஆண்டவரே. வழி நடத்துங்க ஐயா, உற்சாகப்படுத்துங்க. இவர்களுடைய விசுவாசத்தை நீர் ஆண்டவரே அறுவடை செய்யும் ஐயா. நீ இந்த பிள்ளைகளுடைய விசுவாசத்தை நீர் அறுவடை செய்யும் ஐயா. நீர் உம்முடைய களஞ்சியத்திலே சேர்த்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தாவே, உயிருடன் எழுப்பப்பட்ட தேவனே, இந்த பிள்ளைகளையும் உயிர்ப்பிக்க செய்வீர். எல்லா பிள்ளைகளையும் வாழ வைப்பீர், வழி நடத்துவீர், தேவையான ஆகாரத்தை கொடுப்பீர், தேவையான ஜீவத்தை வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு, மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.